வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஒரு இந்தியன் சோல்ஜரோட கெஞ்சல் சார்ந்து ஒரு வீடியோ பதிவு பயங்கர வைரலாக போயிட்டு இருக்குல்ல, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். சர்வீஸில் இருக்க ஒரு இந்திய இராணுவ வீரர் அவ்வளோ சீக்கிரம் ஆதங்க வீடியோக்களை வெளியிட மாட்டாங்க. வெளியிட்டால் ஒரு சில கான்சிக்வன்சஸும் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த ஒரு தயக்கமும் பின்னாடி இருக்க தான் செய்யும். ஆனால் அதையும் தாண்டி ஒரு சில வீடியோ வெளியே வருதுன்னா அதோட வீரியம் இருக்குல்ல, அது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் மக்களே. ஏன்னா இந்த விவகாரம் எப்படி மாறிடுச்சுன்னா, இந்திய வீரரை தமிழக போலீஸார் சரியாக பார்க்க மாட்றாங்க, இந்திய இராணுவ வீரர் குடும்பத்துக்கு இங்கே பெருசாக பாதுகாப்பு இல்லைன்ற மாதிரி பெரிய ப்ரொஜெக்ஷனுங்க, பெரிய ப்ரொஜெக்ஷன். நேஷ்னல் மீடியாவில் முக்கியமான விவாத பொருளாக இந்த விஷயத்தை எடுத்துட்டாங்க. அந்தளவுக்கு விவகாரம் பெருசாக மாறி இருக்கு. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிறார்ல, இவர் பேர் பிரபாகரன், நம்ம இந்திய இராணுவ வீரர். இவர் இப்போ ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காருங்க. அது என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, என்னோட மனைவி கீர்த்தியை தாக்குறாங்க, அடிக்கிறாங்க, ஜம்மு காஷ்மீர்ல இருந்து நான் இந்த வீடியோவை இங்கே ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், தமிழக டிஜிபி ஐயா எதனா நீங்கள் உதவி பண்ணால் நல்லாயிருக்கும், தமிழக போலீஸார் எங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டணுன்ற மாதிரி அவர் பேசினதெல்லாம் ஓகேங்க. அவர் செஞ்ச சில விஷயங்கள் இருக்கு. மண்டிக்கிட்டு கெஞ்சினாருங்க, லிட்ரலாக கெஞ்சினார் ஒரு இராணுவ வீரர். அந்த வீடியோ சமூக வலைதளம் முழுக்கவே அப்படி ஆக்குபை பண்ணுச்சு.
வணக்கம். என் பேர் வந்து ஹவல்தார் பிரபாகரன். நான் வந்து காஷ்மீரில் வேலை செய்கிறேன் ஐயா. நான் thiruvannamalai டிஸ்ட்ரிக்கு போலூர் தாலுகா படவேடு கிராமம் ஐயா. அதாவது எதுக்காக இந்த பதிவுனாக்கா ஐயா, இன்னைக்கு பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்னைக்கு நூற்றி இருபது பேர் சேர்ந்துன்னு நூற்றி இருபது பேருக்கு மேலே எல்லாம் வந்து எங்கள் மனைவி வந்து கடை வச்சுருக்காங்க. அதாவது எங்கன்னாக்கா ஐயா, thiruvannamalai மாவட்டம் படவேடு கிராமம் ஐயா. படவேடு கிராமத்தை ரேணும்பா கோயிலாண்ட ஐயா. அந்த இடம் அறநிலைத்துறைக்கு சொந்தமானது ஐயா. அதை வந்து அடிச்சு நொறுக்கி என் மனைவியெல்லாம் அடிச்சு காதல மூக்குல எல்லாம் ரத்தம் வந்து இப்போ அட்மிட் ஆயிருக்காங்க ஐயா. என்ன ஆச்சு ஏதாச்சுன்னே தெரியல. எல்லாரையும் அடிச்சிட்டாங்க. எந்த ஒரு பாதுகாப்புமே இல்லை. அதனால ஐயா, இது பெட்டிஷன் வந்து நான் எஸ்பி ஐயா அவருக்கு பர்சனலாக பேசினாங்க. எங்கள் அதிகாரி பேசும்போது அவங்க வந்து பெட்டிஷன் எழுதி அனுப்புங்க, நான் கண்டிப்பாக வந்து நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நான் அதன்படி வந்து இதோ எழுதியிருக்கேன் ஐயா, எழுதியிருக்கேன். அவருக்கும் வந்து அனுப்பியிருக்கேன் ஐயா.
எஸ்பி அவர்கள், thiruvannamalai மாவட்டம் கார்த்திகேயன் ஐயா அவர்கள் வந்து நான் கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சொன்னோம் இல்ல சொன்னோம் ஐயா, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. எல்லாரும் போற இடம்லாம் அடிக்கிறாங்களா ஐயா. எப்படியாச்சும் காப்பாத்துங்க ஐயா. டிஜிபி ஐயா அவர்களே, இது எப்படியாச்சும் காப்பாத்தி என்னை காப்பாத்துங்க ஐயா. மேல் மேலும் அடிக்கிறாங்க, டெய்லியும் பிரச்சனை, கத்தி எத்தனை வெட்ட வராங்க, ஒன்றும் பண்ண முடியல ஐயா, காப்பாத்துங்க. இந்த பாருங்க ஐயா, இந்த இடத்துல தான் நாங்கள் வேலை செய்கிறோம் ஐயா, இந்த இடத்துல தான் வேலை செய்கிறோம். இந்த தான் ஐயா, காப்பாத்துங்க. அரை நிர்வாணமாக்கி என் பொண்டாட்டி அடிச்சிருக்காங்க ஐயா, அரை நிர்வாணமாக்கி அடிச்சிருக்காங்க. இது எந்த உலகத்துல நியாயம் பாருங்க ஐயா, காப்பாத்துங்க ஐயா, ஐயா காப்பாத்துங்க ஐயா, காப்பாத்துங்க. நான் கேள்விந்து கேட்க கூடாது, ராணுவ வீரனா இருந்து இருந்தாலும் கேட்கறேன், வேற வழி இல்லை ஐயா. காப்பாத்துங்க ஐயா, காப்பாத்துங்க ஐயா.
ஒரு இந்திய இராணுவ வீரருக்கு இப்போ ஏற்பட நிலைமையா, தமிழக போலீஸ் தூங்குகிறதா அப்படின்ட்டு நிறைய சமூக வலைதள பதிவுகள் வலம் வர ஆரம்பிச்சது. இதில் குறிப்பிட்டு சொல்றதா இருந்தா கிட்டத்தட்ட அறுபது பேர்ல இருந்து நூற்றி இருபது பேர் வரைக்கும் அந்த இராணுவ வீரரோட மனைவியை சுற்றி வளைச்சி தாக்கிட்டாங்க அப்படின்ற சில பதிவுகள். குடும்பத்தை கொல்றதுக்கு கத்தியை கொண்டு வந்திருக்காங்க, யாரு இராணுவ வீரரோட குடும்பத்தையே கொல்றதுக்கு கத்தியெல்லாம் அங்க இருக்க சில பேர் பயன்படுத்தியிருக்காங்கன்னு இன்னொரு குற்றச்சாட்டு. மூணாவதா அந்த இராணுவ வீரரோட மனைவி அரை நிர்வாணப்படுத்தப்பட்டாங்கன்னு இன்னொரு பெரிய குற்றச்சாட்டு. இதுக்கெல்லாம் மேல இராணுவ வீரரோட புகாரை தமிழக போலீசார் கண்டுக்காம இருக்காங்கன்னு மிகப்பெரிய குற்றச்சாட்டுங்க. இது ஆக்சுவலாக சமூக வலைதளங்களை மட்டும் கிடையாது, தேசிய ஊடகங்களில் இந்த ரியாக்ஷன்ஸை பதிவு பண்ணுவாங்களே, சரி இது போல ராணுவ வீரர் ஃபேமிலிக்கு நடந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களும் இது போல பல விஷயங்களை கிளைம் பண்ணியிருந்தாங்க. ஒரு பக்கம் வீடியோ பயங்கரமாக வைரல் இவர் பேசினது, இன்னொரு பக்கம் தேசிய ஊடகங்கள் இது பெரிய செய்தியாக மாற்றிட்டாங்கன்னா அது ஒரு பக்கம். இதையெல்லாம் தாண்டி அந்த அம்மா இருக்காங்களே கீர்த்தி, இந்த இராணுவ வீரரோட மனைவி, இவங்க ஒரு வீடியோவில் பேசியிருந்தாங்க. அவங்களால உடம்பு முடியாமல் அந்த பெட்டில் படுத்துக்கிட்டு இருக்காங்க, அப்படியே முணங்கியபடி பேசுகிற மாதிரி தான் அந்த வீடியோ பதிவுங்க. இது போல் என்னை தாக்கிட்டாங்க, இவங்க உங்க பேர் இன்னார் அதுன்னு சொல்லிட்டு பல விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. அவங்க ஒரு கடை சார்ந்து வந்த பிரச்சனைங்க இவ்வளோ பெரிய விவகாரமாக மாறி இருக்கு. இந்த காயத்தோடவே கீர்த்தி அவர்கள் சில பெயர்களை சொன்னாங்க, இவங்கெல்லாம் தான் என்னை அடிச்சாங்க தாக்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. யார் யாருன்னா பாலக்கர செல்வராஜன்ற ஒரு பேர், அவரோட மகனான ஹரிஹரன் அப்படின்ற ஒருத்தர், ஜெயகோபி, சேகர், கார்த்தி, மணி, இத்தனை பேர் என்னை அடிச்சிருக்காங்க அப்படின்னு அவங்க அந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் அப்படியே பூதாகரமாக மாறுதுங்க. ஏன்னா தேசிய ஊடகம் கையில் எடுத்துட்டாலே விவகாரம் எப்படி மாறும்னு தெரியும் உங்களுக்கு. அதுவும் தமிழக போலீஸ் சார்ந்து நெகட்டிவாக ஒரு விஷயம் வெளியே வருதுன்னா அவங்க என்னென்ன பண்ணுவான்னு தெரியும், அவங்களுக்கு கொண்டாட்டம் தான். அந்த விவகாரம் பெருசாக மாறிடுச்சுங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, thiruvannamalai மாவட்ட எஸ்பி இருக்கார்ல கார்த்திகேயன் அவர்கள், அவர் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிட்டாரு.
இந்த விவகாரம் சம்பந்தமா விரிவா விசாரிச்சு அறிக்கையை தாக்கல் பண்ணணும் அப்படின்ட்டு அடுத்த கட்ட லெவலில் இருப்பாங்க போலீஸ் ஆஃபீஸர்ஸ், அவங்களுக்கு உத்தரவை பிறப்பிச்சிட்டாரு. அவங்க விசாரிச்சு முதற்கட்ட தகவலை இவருக்கு தெரியப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த முதற்கட்ட தகவல் அடிப்படையில் thiruvannamalai மாவட்ட காவல்துறை ஒரு பத்திரிகை செய்தியை வெளியிட்டுச்சு. நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதான் அந்த பத்திரிகை செய்தி. அந்த பத்திரிகை செய்தியோட சாராம்சம், அதாவது கார்த்திகேயன் எஸ்பி அவர்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் இப்போதைக்கு சொல்லியிருக்காருன்னா, அந்த கடை பொருட்கள்லாம் மக்கள் வெளியே தூக்கி வீசினதா சொல்லப்படுதுல, அது உண்மைதாங்க அப்படின்னு அவரே சொல்றாரு. பொருட்கள் வெளியே வீசினது உண்மைதான். ஆனா இராணுவ வீரரோட மனைவி அண்ட் தாயார் இவங்க தாக்கப்படலைன்னு போலீஸ் கிளைம் பண்றாங்க. முதற்கட்ட விசாரணையில மானபங்கம் செய்யப்படலை அப்படின்ற விஷயமும் உறுதி செய்யப்படுதுன்னு இவர் சொல்லிட்டாரு. அது கூட பார்த்தீங்கன்னா இந்த விவகாரம் முற்றிலுமா மிகைப்படுத்தப்பட்டிருக்குன்னு அவர் சொல்லியிருக்காருங்க. அந்த வார்த்தைகளை அந்த செய்தி குறிப்பிலே பார்க்க முடியுது. இரு தரப்புல புகார் பதிவு பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது அடி வாங்கினவங்களா கருதப்படுற இந்த இராணுவ வீரர்களோட ஃபேமிலி இருக்காங்களே அவங்க ஒரு தரப்பு, அடிச்சவங்களா கருதப்படுற இன்னொரு தரப்பு. ஓகேவா? இந்த ரெண்டு தரப்பும் போலீஸ் ஸ்டேஷன்ல புகாரை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு புகார்கள் மேலேயும் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. இந்த விசாரணை முடிவுல உண்மைத்தன்மை அடிப்படையில குற்றவாளி யாரோ சீக்கிரமே கைது செய்யப்படுவாங்கன்னு அவர் வாக்குறுதி கொடுத்திருக்காருங்க. இவ்வளோ விஷயங்கள் போயிருக்குல்ல, இது ஆக்சுவலாக எத்தனை பேர் தெரியும்? இராணுவ வீரர்ன்ற ஒரு பேர் வெளியே வரும்போது தான் இதை பத்தி பேசவே ஆரம்பிச்சாங்க. மற்றபடி இந்த விஷயம் வெளியே வந்திருக்க வாய்ப்பே கிடையாதுங்க. அது ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணதான் பெரிய பேசு பொருளாக மாறிடுச்சு. சரி, ஓகே, எதுக்காக அடிச்சாங்க, ஏன் இவங்க அடி வாங்கியிருக்காங்க, எதுக்கு இந்த கலேபுரம், என்னதான் நடந்துச்சு அப்படின்னு இந்த பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் இருக்குல்ல, இதை ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்குறப்ப தான் இந்த பிரச்சனையோட ஆரம்பம் சில ஆண்டுகளுக்கு முன்னாடின்னு தெரிய வருதுங்க. என்னன்னா, குமார் அப்படின்ற பர்சன் குன்னத்தூர் கிராமத்தை சேர்ந்தவர். ரெண்டாவது பர்சன் செல்வமூர்த்தி, இவர் படவேடு கிராமத்தை சேர்ந்தவர். இந்த thiruvannamalai மாவட்டத்தில் படவேடு கிராமத்தில் ரேணுகாம்பாள் கோயில்னு ஒரு கோயில் இருக்குங்க. அந்த கோயிலுக்கு சொந்தமாக ஒரு நிலம் இருக்கு. அந்த நிலத்துல இந்த குமார் இருக்கார்ல, அவரு ஒரு கட்டடத்தை கட்டி அந்த கட்டடத்தை வாடகைக்கு விட்டுருக்காப்புல. சின்ன சின்னதாக செட் பண்ணி இந்த கடைக்கு வாடகை விடுவாங்களே, அது போல் அவர் வாடகைக்கு விட்டுருக்காரு. கரெக்டாக அஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி என்ன ஆகுது, செல்வமூர்த்தி இருக்கார்ல, இவர்கிட்ட தான் குமார் அந்த ஒரு குறிப்பிட்ட கட்டடத்தை வாடகைக்கு விட்டுருக்காப்புல. அட்வான்ஸு ஒன்பது லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய், மாத வாடகை பார்த்தீங்கன்னா மூன்றாயிரம் ரூபாய். போன வருஷம் குமார் மறைஞ்சிட்டாருங்க. ஸோ அவர் தான் முதல்ல அந்த கடையை கொடுத்துருக்காப்புல, அவரு மறைஞ்சிட்டாரு. அவரோட வாரிசுகள் இருப்பாங்களே, ஸ்பெசிஃபை பண்ணி சொல்றதா இருந்தா அவரோட மகன் ராமு அப்படின்றவர் அப்பா கொடுத்த அந்த வாடகை கொடுத்த கடை இருக்குல்ல, அதை திரும்ப கேட்டிருக்காப்லையா இவங்க கிட்ட. இதனால என்ன ஆயிருக்கு, ஒரு சின்ன பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க. ஊர் மக்கள் பெரிய தலைக்கட்டெல்லாம் ஒன்று சேர்ந்து பேசியிருக்காங்க. செல்வமூர்த்தி, ராமு இவங்க ரெண்டு பேரையும் அமர வச்சு பேசியிருக்காங்க. இது போல ராமுவோட அப்பா குமார் கொடுத்தது இப்ப பையன் கேட்குறாப்புல, நீங்க காலி பண்ணிட்டா கரெக்டாக இருக்கும் சார், அவங்க இது போல நீங்க கொடுத்த அட்வான்ஸ் பணத்தை திருப்பி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எழுத்து மூலமா உடன்பாடு ஏற்பட்டதாகவும் ஒரு தகவல் இருக்குங்க. அந்த உடன்பாடின்படி பார்த்தீங்கன்னா ராமு இந்த செல்வமூர்த்தி இருக்கார்ல, அவருக்கு ஒன்பது லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாவை திருப்பி தரணும். இதுக்கப்புறம் கடந்த பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி, எப்போ உடன்பாடு எட்டப்படுதா சொல்லப்படுது பார்த்தீங்களா, கடந்த பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி செல்வமூர்த்தி கடையை காலி பண்ணணும். ஸோ பத்தாம் தேதினா ஸோ பிப்ரவரியிலேயே கிட்டத்தட்ட முடிவு காணப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ ஜூன் வரைக்கும் இழுத்துட்டு வரப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் என்ன ஆகுது, செல்வமூர்த்தி பணத்தை வாங்க மறுத்ததா சொல்லப்படுதுங்க. அதான் ராமு இருக்கார்ல, அவர் அட்வான்ஸ் பணத்தை திரும்ப கொடுத்த முற்பட்டதாகவும், இதை செல்வமூர்த்தி வாங்க மறுத்ததாகவும், கடையை காலி பண்ண மனம் இல்லாமல் அவர் இருந்ததாகவும் அங்க இருக்க மக்கள் சொல்ல கேள்விப்படுற ஒரு செய்தி தான் இது. இதுக்கப்புறமா தொடர்ந்து ராமு தொடர்ந்து எச்சரிக்கை பண்ணிட்டே இருந்திருக்காராம். இல்லைங்க நாங்கள் அட்வான்ஸை கொடுக்குறோம்னு சொல்லிட்டு காலி பண்ணுங்க காலி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் செல்வமூர்த்தி அதுக்கு ஒத்துக்கலான்ற மாதிரி சொல்லப்பட்டுட்டு இருக்கு. கடந்த பத்தாம் தேதி என்ன ஆகுதுன்னா, இந்த கடை இருக்குல்ல, பிரச்சனைக்குரிய அந்த கடை, அந்த கடைக்கு ராமுவும் அவரோட குடும்பத்தினரும் அந்த ஆட்கள் எல்லாம் வருவாங்களே அது போல எல்லாம் வந்திருக்காங்களாம். வந்தவங்க செல்வமூர்த்தியோட மகன்களான ஜீவா, உதயா ரெண்டு பேர்கிட்டையும் வாக்குவாதம், அது ஒரு கட்டத்தில் கைகளை பொறுக்க கொண்டு போய் விட்டுட்டு இருக்கு. இவங்க கிட்ட பணத்தை ராமு கொடுக்க முயற்சி பண்ணதாகவும் அதை அவங்க வாங்கவே இல்லை அப்படின்னும், கடையை காலி பண்ணுங்க நீங்க காசு வாங்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க ஏதோ சொல்ல போயிட்டு அது பெரிய பிரச்சனையா மாறி இந்த ராமு ஜீவா இருக்காங்களே இவங்க ரெண்டு பேருக்கு இடையில கடுமையான மோதல், ஆயுதங்கள் கூட உள்ளே இருந்ததா முதற்கட்ட தகவல் வெளியே வந்துச்சு. அதே இடத்துல சில பேர் இருந்திருக்காங்க அந்த சண்டை நடந்த இடத்துல. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா கீர்த்திங்க, இங்கே தான் அவங்க வராங்க. அந்த ராணுவ வீரர் இருக்கார்ல, வீடியோ போட்டிருந்தாரு, அவரோட மனைவி இவங்க தான். இவங்க தான் அந்த கடையை நடத்திட்டு இருந்தவங்களே குறிப்பா. அண்ட் அந்த கீர்த்தி, இந்த செல்வமூர்த்தி இருக்கார்ல, அவங்களோட மகள், ஓகேவா, கீர்த்தி அண்ட் அவங்களோட தாயார் இவங்களும் அந்த சம்பவ இடத்துல இருந்திருக்காங்க. ஸோ காயம் கீர்த்தி மேலேயும் ரொம்ப ஹெவியா பட்டிருக்கு அப்படின்றதான் முதற்கட்ட தகவல். ஏன்னா இந்த சண்டை முதல்ல ராமு ஜீவா இவங்களுக்கு இடையில ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் ரெண்டு தரப்பு சண்டையா மாறி இருக்கிறதா சொல்லப்படுது. இதுக்கப்புறம் தான் அந்த விஷயம் நடந்ததா கூறப்படுதுங்க. அதாவது காயப்பட்ட ராமு இருக்கார்ல, இவரை பார்த்தா பகுதி மக்கள்லாம் வந்திருக்காங்களாம். ஏன்பா இது போல ராமு காசு தரேன்னு சொல்லிட்டு அதையே வாங்க மாட்டீங்க, கடையும் காலி பண்ண மாட்டீங்க, இதெல்லாம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மக்கள் ஆவேசப்பட்டு கடைக்குள்ள இருந்த பொருட்களை வீசி வெளியே எரிஞ்சதாகவும், இதுக்கப்புறமா இந்த சந்தவாசல் ஸ்டேஷன் இருக்குல்ல, அங்க இந்த ரெண்டு தரப்பும் புகாரை பதிவு பண்ணப்பட்டதாகவும் இந்த தகவல். இந்திய ராணுவ வீரர் கெஞ்சல் அப்படின்னு அந்த ஒரு வீடியோ பார்த்தோம். அதுக்கு பின்னாடி நம்ம கிராஸ் செக் பண்ணி பார்த்தா இவ்வளோ விஷயங்கள் வந்து விழுது மக்களே. ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், தாக்குதல் இல்லை. அந்த ராணுவ வீரரோட மனைவி இருக்கான கீர்த்தி, அவங்க மேலே யாருமே தாக்குதல் நடத்தலை அப்படின்னா அவங்க எதுக்காக ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண மாதிரி வீடியோவை வெளியிட்டிருக்கணும்? இது ஒரு பெரிய சந்தேகம் இங்கே எழுதுங்க. ஒன்று. ரெண்டாவது, இந்த விவகாரம் உணர்வு பூர்வமானதாக மாற்றப்பட்டுக்கிட்டு இருக்கு. மாறுதுன்னு சொல்ல முடியாது, மாற்றப்பட்டுட்டு இருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அவங்க டைரெக்டாக போலீஸ்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லி முறையிடுற மாதிரியும், அதுக்கப்புறம் ஆக்ஷன் சரியாக எடுக்கப்படலன்னு இந்த பக்கம் சொல்கிற மாதிரியும் அப்படியே வளைஞ்சு தேசிய ஊடகத்தில் விவாத பொருளாக மாறி போய் நின்றுட்டு இருக்கு. இப்போ எங்கே திரும்ப வந்து நிற்கிறது, தமிழ்நாட்டில் இருக்க காவல்துறையினர் சரி கிடையாது, அவங்கெல்லாம் மெத்தனமாக செயல்படுறாங்க, இராணுவ வீரருக்கே இந்த நிலைமை, அப்போ சாமானிய மக்கள் நிலைமை யோசிச்சு பாருங்க அப்படின்ற ப்ரொஜெக்ஷனை தமிழக மக்கள் மத்தியில் அப்படியே கொண்டு வந்துருவாங்க.
இந்த விஷயம் நடக்கிறது, ராணுவ வீரர் பாதிக்கப்படுறாரு அப்படின்னா கண்டிப்பாக குரல் கொடுக்கிறது எல்லாமே நியாயம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த பிரச்சனையோட உண்மையான புள்ளி இருக்குல்ல, அது திசை மாதிரி போயிடக்கூடாது. இதுக்காக தான் சொல்கிறேன் மக்களே. ஏன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல எவ்வளோ நல்ல ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் லஞ்சம் வாங்குறாங்கன்னு மொத்த டிபார்ட்மெண்ட் இப்படி தான் சொல்லிட முடியுமா? எல்லா டிபார்ட்மெண்ட் இடத்துல இது போல ஒரு விஷயம் நடக்கும் பார்த்தீங்களா? அது போல் இது மாறிடக்கூடாதுன்றதுனால தான் இந்த கான்டென்ட் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். முதற்கட்ட தகவல் தான் எல்லாமே அவங்க சொல்லியிருக்காங்க. அதை மைண்டில் மக்கள் தெளிவாக வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இந்த விவகாரம் இன்னும் பெருசாக போக போக தான் உண்மையிலே என்ன ஆக்ஷன் எடுக்கப்பட்டுன்ற விவரமே தெரிய வரும். அதையும் thiruvannamalai மாவட்ட எஸ்பிஏ இதுக்கப்புறம் விளக்கமாக சொன்னாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. கொஞ்சம் பொறுத்திருக்கலாம், உணர்ச்சி வசப்பட வேண்டாம். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சின்னதாக நம்ம மாநிலம் சார்ந்த நெகட்டிவாக ஒரு விஷயம், பியூரோக்ராட் சார்ந்த ஒரு விஷயம் தேசிய ஊடகங்கள் கிட்ட போகுதுன்னா அதை வச்சு செய்வாங்க. இவ்வளோ பெரிய விவகாரம் கையில் மாட்டுதுன்னா சும்மா இருப்பாங்களா? டிபேட் ஷோஸில் இதுதான் பிரதானமாக வச்சவங்க விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாதிக்கப்பட்டவன் நீதி கிடைக்கணுங்க, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் திசையை மாறாமல் கிடைக்கணும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.